கொலையும் செய்வாள் பத்தினி அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆனா இவ பத்தினி இல்லை, இவ வந்து ஒரு மோசமான நடத்தக்காரி. தான் பத்து மாசம் வயிற்றில் சுமந்து பெற்ற குழந்தைகளை தவறான பழக்கத்திற்காக, திருமணத்திற்கு மீறிய உறவிற்காக கொலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு தாயை துணிந்திருக்கிறார். தூக்க மாத்திரைகள் அதை வாங்கி மூணு பேருக்கும் ராத்திரி படுக்கையில பாலில் கலந்து கொடுத்துடணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. குழந்தைகள் ரெண்டும் நமக்கு இடையூறா இருக்கு, கணவரும் இடையூறா இருக்காரு. அதனால மூணு பேரையும் போட்டு தள்ளிட்டு மூணு பேரையும் கொலை செய்துட்டு இவரு கூட போய் வாழ்ந்துடலாம், மீனாட்சி சுந்தரம் கூட வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. போன்ல ரெண்டு பேரும் மணிக்கணக்கா பேசுறாங்க. இந்த அம்மா சொல்றாங்க, டேய் நான் உன்னை லவ் பண்றேன்டா, உன் கூடயே இருக்கணும் போல இருக்குடா அப்படிங்கிறாங்க. அவரும் இவங்க லவ் பண்றாரு. எங்களுக்குள்ள தவறான அந்த உறவு வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஏன்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிருது, வீட்டுக்காரர் வேலைக்கு போயிடுறாரு, இந்த அம்மா மட்டும் தனியா இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு biryani ஏற்கனவே ரெண்டு பேருக்கும் பழக்கம், தனிமையில் இருக்கிறனால எங்களுக்கு biryani கொடுக்க வரையில இந்த பழக்கம் பெருசாகுது. ஒரு நம்பரை வாங்கி வச்சுக்கிட்டு இவங்க வந்து biryani வேணும்னா அவருக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அவரு அந்த கடையில் எடுத்துட்டு வந்து வாங்கி கொண்டு வந்து இவரு இங்கே சப்ளை பண்ணி காசை வாங்கிட்டு போவார். அந்த டெலிவரி கொடுக்க வரையில அவங்களுக்குள்ள பழக்கம் இறுக்கமாகுது. இந்த தூக்க மாத்திரையோட எஃபெக்ட் வந்து விஜய்க்கு பெரிய பாதிப்பு இல்லை. அவர் காலையில் எழுந்திரிச்சு வழக்கம் போல குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு டியூட்டிக்கு கிளம்பி போயிட்டார். அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய biryani கடையில போய் biryani சாப்பிடுவாங்க. இவங்களுக்கு biryani மேல அவ்வளவு தூரம் ஒரு ஆசை, ஒரு பற்றுதல், ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. பிடித்தமான உணவுனா biryani. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்னாம் தேதி நடந்த சம்பவம் இது. இந்த biriyani abirami அப்படின்னு சொல்றீங்களே, அந்த abirami என்கிற பெண், அவங்களுக்கு அப்போ வயசு இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. இப்போ ஏழு வருஷம் ஆச்சு. அந்த பெண், அவங்களோட கணவர் பேரு vijay, அவருக்கு அப்போ வயசு முப்பது. ரெண்டு குழந்தைங்க அவங்களுக்கு. அஜய் வயசு ஆறு, கார்னிகா அப்படிங்கிற பெண் குழந்தை வயசு நாலு. ஆண் குழந்தை பெண் குழந்தை ரெண்டு குழந்தைங்க. அவங்க கூட Kundrathur ல, chennai யை ஒட்டி இருக்கக்கூடிய Kundrathur ல அவங்க வசிக்கிறாங்க. இந்த விஜய்க்கு என்ன பணி அப்படின்னா, ஏடிஎம் எந்திரங்கள்ல பணம் நிரப்புறாங்க இல்லையா, அந்த வேலை செய்யறாரு. இந்த abirami அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய biryani கடையில போய் biryani சாப்பிடுவாங்க. இவங்களுக்கு biryani மேல அவ்வளவு தூரம் ஒரு ஆசை, ஒரு பற்றுதல், ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. பிடித்தமான உணவுனா biryani. அப்போ அங்க போய் biryani இவங்க சாப்பிட்றப்போ அந்த கடையில வேலை செய்யக்கூடிய மீனாட்சி சுந்தரம், அவருக்கு வயசு இருபத்தஞ்சு, அப்போ அபிராமிக்கும் இருபத்தஞ்சு.
அப்போது அவங்களுக்குள்ள பழக்கமாகுது. அப்போது அவர் நம்பரை வாங்கி வச்சுக்கிட்டு இவங்க வந்து biryani வேணும்னா அவருக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அவர் அந்த கடையில் எடுத்துட்டு வந்து வாங்கி கொண்டு வந்து இவரு இங்கே சப்ளை பண்ணி காசை வாங்கிட்டு போவார். ஆமாம், அந்த டெலிவரி கொடுக்க வரையில அவங்களுக்குள்ள பழக்கம் இறுக்கமாகுது. ஏன்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிருது, வீட்டுக்காரர் வேலைக்கு போயிடுறாரு, இந்த அம்மா மட்டும் தனியாக இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு biryani ஏற்கனவே ரெண்டு பேருக்கும் பழக்கம், தனிமையில் இருக்கிறனால இவங்களுக்கு biryani கொடுக்க வரையில இந்த பழக்கம் பெருசாகுது. இது தவறான ஒரு உறவாகுது, கள்ள உறவாகுது. அப்புறம் ஃபோனில் பேசுகிறாங்க. ஃபோனில் ரெண்டு பேரும் மணிக்கணக்காக பேசுகிறாங்க. இந்த அம்மா சொல்கிறாங்க, டேய் நான் உன்னை லவ் பண்ணுறேன்டா, உன் கூடயே இருக்கணும் போல இருக்குடா அப்படிங்கிறாங்க. அவரும் இவங்களை லவ் பண்ணுறாரு. எங்களுக்கு தவறான அந்த உறவு வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இந்த abiramiக்கு குழந்தைகள் ரெண்டும் நமக்கு இடையூறா இருக்கு, இந்த கணவரும் இடையூறா இருக்காரு, அதனால மூணு பேரையும் போட்டு தள்ளிட்டு மூணு பேரையும் கொலை செய்துட்டு இவரு கூட போய் வாழ்ந்துடலாம், மீனாட்சி சுந்தரம் கூட வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த விஷயத்த மீனாட்சி சுந்தரம் கிட்ட சொல்றாங்க. மீனாட்சி சுந்தரம் சரின்னு ஒத்துக்கிறாரு. அவரை சம்மதிக்க வச்சிடறாங்க. அப்படி abirami அவரும் சம்மதிச்சிடறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்றாங்க, எப்படி கொல்றது, நம்ம மாட்டிக்காம எப்படி கொல்றது அப்படிங்கிறத யோசிக்கிறாங்க. யோசிச்சு ஒரு முடிவுக்கு வராங்க. என்னன்னா, தூக்க மாத்திரைகள் அதை வாங்கி மூணு பேருக்கும் ராத்திரி படுக்கையில பாலில் கலந்து கொடுத்துடணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. அந்த பிளான் படி அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு சொன்னோம் இல்லையா, அந்த செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு அந்த மூணு பேருக்கும், அதாவது முதல் நாள் நைட்டு மூணு பேருக்கும் பாலில் இந்த மாத்திரையை கலக்கி அதிக அளவில் தூக்க மாத்திரைகள் கலக்கி abirami கொடுக்குறாங்க. பையனும் குடிச்சிடறான், அது விஜயும் குடிச்சிடறாரு, பையனும் குடிச்சிடறான், பெண் குழந்தையும் குடிச்சிடுது. மூணு பேரும் தூங்கிடுறாங்க. காலையில பார்த்தா இந்த தூக்க மாத்திரையோட எஃபெக்ட் வந்து விஜய்க்கு பெரிய பாதிப்பு இல்லை. அவர் காலையில் எழுந்திரிச்சு வழக்கம் போல குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு டியூட்டிக்கு கிளம்பி போயிட்டார். அப்புறம் ஐயோ இந்த abirami போய் பார்க்குறாங்க, பெண் குழந்தை இறந்துருச்சு. அந்த மாத்திரையோட எஃபெக்ட்ல நைட்டு இறந்துருச்சு. ஆனா பையன் இறக்கலை. உடனே இவங்க என்ன பண்றாங்க, பையனை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருப்பி அவனுக்கு பாலில் மாத்திரையை கலக்கி கொடுக்குறாங்க. அதை குடிச்சு கொஞ்ச நேரத்தில் அவன் இறந்துடுறான். அந்த பையன் இறந்ததுக்கு அப்புறம் குழந்தைங்களை உடலை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு வீட்டில் இருந்த நகைகள் மொத்தத்தையும் எடுத்துட்டு இவங்க ஸ்கூட்டரில் இவங்க வெளியே வந்து அவனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. யாருக்கு? மீனாட்சி சுந்தரத்துக்கு. இதே மாதிரி ரெண்டு குழந்தைங்களையும் போட்டு தள்ளிட்டேன், ரெண்டு செத்துருச்சு, வீட்டுக்குள்ளேருந்து பூட்டியை வச்சுட்டேன், உள்ளேருந்து நகையெல்லாம் எடுத்துட்டு நான் வந்துட்டேன், அப்போ நீ எங்கே இருக்கிறேன்னு கேட்குறேன். நான் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு கிட்ட நிற்கிறேன். சரி, அங்கே பஸ் ஸ்டாண்டில் இந்த வண்டியெல்லாம் டூ வீலர்லாம் பார்க் பண்ணக்கூடிய இடத்துல பார்க்கிங், அந்த டூ வீலர் பார்க்கிங்கில் போய் விட்டுறாங்க. வண்டியை விட்டுட்டு இந்த அம்மா இங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி Kerala வுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. Kerala வுக்கு போயிடுறாங்க. அவனுக்கும் சொல்லி அவனும் போயிடுறான். அதுக்கப்புறம் சாயந்தரம் அன்னைக்கு டியூட்டி முடிஞ்சு vijay வர்றார் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து வீட்டில் வந்து கதவு திறந்து பார்த்தா உள்ள குழந்தைகள் இருந்து கிடக்கு. ஒய்ஃபை காணோம், நகைகள் இல்லை. உடனே அலறி அடித்து போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, Kundrathur போலீஸ் ஸ்டேஷன். உடனே போலீஸார் வந்து ஸ்பாட்டுக்கு வராங்க, விசாரிக்கிறாங்க. பார்த்தா குழந்தைகள் இறந்துருக்கு. ரெண்டு குழந்தைங்களோட பாடியை எடுத்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புகிறாங்க. அவர் ஒய்ஃப் எங்கன்னு சொல்லி ஒய்ஃப் நம்பர் ட்ரேஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒய்ஃபு கூட யார் பழக்கம் அப்படிங்கிறத அதையும் கேட்குறாங்க. உங்கள் ஒய்ஃபோட நம்பரை பார்க்கல அந்த நம்பரில் யார் கூட அன்னைக்கு பேசியிருக்காங்க, அடிக்கடி பேசியிருக்காங்க, அன்னைக்கு பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அது வந்து டவர் லொக்கேஷன் வந்து அன்னைக்கு எங்கே காட்டுது அப்படின்னா கோயம்பேடு டூ வீலர் பார்க்கிங் இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவிலேருந்து பேசுறது தெரியுது. அப்புறம் அங்கே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்த்தா இவங்க ஸ்கூட்டரில் எங்கள் Kundrathur லேருந்து இங்கே வந்திருக்காங்க. Kundrathur லேருந்து கோயம்பேடு எவ்வளோ தூரம் இருக்குது, அவ்வளோ தூரம் ஸ்கூட்டர்லேயே வந்திருக்காங்க. வந்து அங்கே பார்க்கிங்கில் ஸ்கூட்டர் அங்கே தேடி பார்க்கல அது வண்டி இருக்குது. அப்புறம் இவங்க லொக்கேஷன் டவர் லொக்கேஷன் பார்த்தா Kerala காட்டுது. உடனே யார் கூட பேசியிருக்கான்னு பார்த்தா அவனோட டவர் லொக்கேஷன் பார்த்தா அதுவும் Kerala காட்டுது. உடனே Kerala வுக்கு போய் போலீஸார் ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்து அவங்கள விசாரிக்கிறாங்க. இந்த நகையை என்ன பண்ணுறாங்க, இவங்க அடமானம் வச்சிடுறாங்க. சில நகைகளை அடமானம் வைக்கிறாங்க, சில நகைகளை வித்துடுறாங்க. அப்புறம் எங்கே விற்றாங்க, எப்படி விற்றாங்க, எங்கே அடமானம் வச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் விசாரித்து அதெல்லாம் கைப்பற்றுறாங்க. கைப்பற்றி ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுறாங்க. Kundrathur அதுக்கு வந்து அப்போது ஜூரிஸ்டிக்ஷன் கோர்ட் எது அப்படின்னா செஷன்ஸ் கோர்ட் வந்து செங்கல்பட்டு, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கு. அதனால செங்கல்பட்டு செஷன்ஸ் கோர்ட்டில் இந்த கேஸ் நடக்கும். இப்போ காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் தனியாக பிரிஞ்சிச்சு. அதனால இந்த வழக்கை வந்து காஞ்சிபுரம் மகிழா கோர்ட்டுக்கு மாற்றிடுறாங்க. காஞ்சிபுரம் மகிழா கோர்ட்டில் இந்த வழக்கு விசாரணை வந்துட்டு இருக்கு. இந்த வழக்கு விசாரணையில் இருபத்தி நாலாம் தேதி ஜூலை இருபத்தி நாலாம் தேதி தீர்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்தபடி அவங்க ரெண்டு பேருமே ஜெயிலில் தான் இருக்காங்க. ஏழு ஆண்டுகளாக ஜெயிலில் தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் புழல் ஆண்கள் சிறையில் அவர் மீனாட்சி சுந்தரம் இருக்காரு, இந்த அம்மா புழல் பெண்கள் சிறையில் இருக்காங்க. ரெண்டு பேரையும் கொண்டு போய் அங்கே போலீஸார் எஸ்கார்டில் கொண்டு போய் ஆஜர்படுத்துகிறாங்க. ஆஜர்படுத்த உடனே நீதிபதி வந்து அவங்க ரெண்டு பேரையும் இந்த ரெண்டு குழந்தைகளையும் திட்டமிட்டு கொலை செய்திருக்காங்க. திட்டமிட்டு கொலை செஞ்சது மட்டும் இல்லை, கொலையை மறைக்க பார்த்துருக்காங்க. இவங்க வந்து முதல்ல வந்து பிளான் பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்றா எஸ்கேப் ஆயிருக்காங்க, நகைகளை விற்றுருக்குறாங்க. இந்த எல்லாத்துக்குமே அரசு சாட்சிகள் கரெக்டாக வந்து சாட்சியம் அளித்ததுனாலையும் சாட்சியங்கள் சரியாக இருந்ததுனாலையும் சான்று பொருள்கள் சரியா இருந்தா ரெண்டு பேரும் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன தண்டனை அப்படின்னா ரெண்டு பேரும் சாகும் வரை சிறையில் இருக்கணும் அப்படின்னு ஆயுள் தண்டனை விதிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, பதினையாயிரம் ரூபாய் ஒவ்வொருத்தரும் ஃபைன் கட்டணும். அப்படி ஃபைன் கட்டலைன்னா அதுக்கு தனியாக மூன்றாண்டுகள் எக்ஸ்ட்ரா இவங்க சிறையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தண்டனை விதிக்கப்படுது. ரெண்டு பேரையும் அங்கேருந்து போலீஸார் எஸ்கார்டில் கொண்டு வந்து புழல் ஜெயிலில் இப்போ விசாரணை கைதியாக இருந்தாங்க, இப்போ தண்டனை கைதியாக அவங்க அடைக்கப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கில் இந்த தண்டனை கொடுக்கப்பட்ட இந்த விவரங்கள், இந்த வழக்கின் அந்த ஃபைல் அது வந்து ஹைகோர்ட்டுக்கு மாற்றப்படும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இவங்க அப்பீல் பண்ணணும்னா அப்பீல் பண்ணலாம் அப்படின்னு ஒரு டைம் கொடுத்து அந்த டயத்துக்குள்ளே இவங்க அப்பீல் பண்ணால் ஹைகோர்ட்டில் அப்பீல் பண்ணலாம். அப்படி அவங்க அப்பீல் பண்ணாலும் பண்ணாட்டியும் இந்த வழக்கை இதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, இவங்க நீதிபதி கொடுத்த தண்டனையை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஹைகோர்ட்டுக்கு போகணும். இந்த வழக்கோட எல்லா ஆவணங்களும், அந்த ஆவணங்களை உயர்நீதிமன்றம் சீர்தூக்கி படித்து பார்ப்பாங்க. படித்து பார்த்துட்டு அந்த குற்றவாளிகள் குற்றவாளிகள் தண்டனை நடத்திருக்காங்க இல்லையா, அவங்க தரப்பையும் வரவழைச்சு அவங்ககிட்ட சில சந்தேகங்களை கேட்பாங்க. அவங்க தரப்பு அட்வொகேட் வர்றாங்கன்னா வருவாங்க, இல்லை அவங்களுக்கு வந்து அரசு தரப்பு அட்வொகேட் அரேஞ்ச் பண்ணி அவங்கள வர சொல்லி அவங்கக்கிட்ட இவங்களை போய் பார்த்துட்டு வந்தா சொல்லி அவங்க தரப்பு விவாதங்களையும் கேட்பாங்க. வாதங்களையும் கேட்டுட்டு ஒரு முடிவுக்கு வருவாங்க. இவங்க அப்பீல் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த அப்பீல்லையும் கூட விசாரிப்பாங்க. விசாரித்து இந்த அப்பீலையும் அந்த கன்ஃபர்மேஷன் ரெண்டையும் சேர்த்து விசாரித்து ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க. கீழ்கோர்ட்டு கொடுத்த தண்டனையை உறுதிப்படுத்துகிறோம், இல்லை குறைக்கிறோம், இல்லை விடுதலை பண்ணுறோம் எப்படிங்கிறத அவங்களோட ஃபைண்டிங்ஸ் பண்ணுவாங்க. ஒருவேளை அங்கேயும் கன்ஃபார்ம் செய்யப்பட்டால் இவர்கள் மேலேயும் அதுக்கு மேலே அப்பீல் பண்ணாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும். சுப்ரீம் கோர்ட்டு அது அப்புறம் இதே மாதிரி விசாரிச்சுட்டு அவங்க ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஆக இந்த வழக்குல தான் பெற்ற தான் பத்து மாசம் வயிற்றில் சுமந்து பெற்ற குழந்தைகளை தவறான பழக்கத்திற்காக, திருமணத்திற்கு மீறிய உறவிற்காக கொலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு தாயை துணிந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த குழந்தைகளுக்கு தகப்பனான தனது தாலி கட்டிய கணவனையும் தீர்த்து கட்ட கட்ட முயற்சி பண்ணியிருக்கார். ஆக அவர் வந்து vijay, கணவர் vijay, அவர் மூலம் பிறந்த குழந்தைகள் மூணு பேரையும் ஒழிக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்து கள்ளக்காதலுடன் சேர்ந்து திட்டமிட்டு முயற்சி பண்ணியிருக்கார். அதுல அவங்க ரெண்டு பேரும் தப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட்ல அவர் வேலைக்கு போயிட்டாரு, அந்த பையன் மட்டும் மாட்டிக்கிறான். அவனுக்கும் திருப்பி கொடுத்து அவனையும் கொலை பண்ணிட்டாரு. ஆக ரெட்டை கொலை, தானே பெற்ற குழந்தைகளை இது மாதிரி சாகடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை அப்படிங்கிறது வந்து என்னை பொறுத்தவரை இது வந்து பெரிய தண்டனை தான். ஆனாலும் கூட அவங்க செய்த கொலைக்கு அதை வந்து இந்த தண்டனைங்கிறது வந்து கம்மி அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். இருந்தாலும் நீதிபதிகள் வந்து அவங்க என்னென்ன சாட்சியங்கள் இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து கொடுத்துருக்காங்க. இது பார்க்கக்கூடிய நேயர்களே, கொலையும் செய்வாள் பத்தினி அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆனா இவ பத்தினி இல்லை, இவ வந்து ஒரு மோசமான நடத்தக்காரி. தான் குழந்தைகளையே இது மாதிரி கொலை பண்ணிட்டு இன்னொருத்தன் கூட போய் வாழணும்னு நினைச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரு பெண்ணா எனக்கு தெரியல. அந்த biryani மோகம்ங்கிறது அப்படி படிப்படியா வளர்ந்து காதல், திருட்டு காதல் அப்படின்னு வளர்ந்து கடைசியில கொலை அப்படிங்கிற லெவலுக்கு வந்திருக்குது. அதனால இதை பார்க்கக்கூடிய நேயர்களே, உலகம் வந்து இப்போ ரொம்ப மாறிக்கிட்டு இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க கேர்ஃபுல்லாக இருங்க அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.